ஊசி குத் போட்டால் உடனே asthuma நிற்கும், ஆனால் வராமல் தடுக்க முடியாது.
ம்.
இப்போ சைனசைட்டிஸ் காலையில் எழுந்தாலும் தூங்கிட்டே இருப்பான், தலைவலி பிச்சு ஓடும், இந்த இடம்லாம் வலிக்கும். அப்போ அதுக்கு எங்கள் அலோபதி டாக்டர் என்ன சொல்கிறான், நேசல் செப்டல் டீவியேஷன்றான். அது கரெக்ட் பண்ணி பார்த்தாலும் வரும். இந்த இடத்துல வந்து நீர் சேர்ந்துருக்குன்றான், இங்கே பஞ்சர் பண்ணி நாங்கள் எடுத்துருவோம், ஆனால் வரும்.
ம்.
அப்போ அதுக்கு காரணம் தெரியாது. அக் அலோபதி அக்குபஞ்சரில் நான்கு வகையான asthuma சொல்கிறான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான்கு வகை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்குது. முதல்ல பேஷண்ட்டு நீங்களே கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஆஸ்மாட்டிக் பேஷண்ட் அப்படியே இருமி இருமியுமே சளி கொல கொலையாக வந்துகிட்டே இருக்கும். அவன் கையில் ஒரு டப்பா வச்சுக்கிட்டு துப்பிக்கிட்டே இருப்பான். சிலவன் பார்த்தீங்கன்னா இருமல் வெறும் இருமல் இருக்கும், கடைசியில் ஒரு அரிசி மாதிரி வந்து வெளியே விழுகும், டப்புன்னு நல்லாயிருவான். அப்போ இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இதுவே எங்களுக்கு தெரியாது. இப்போ எங்கள் பாடம் பாருங்கள், நம்ம உடம்புல வந்து சாப்பிட்ற சாப்பாடை செரிக்கிறதுக்கு பன்னெண்டு உறுப்பு வேலை பார்க்குது. ஒவ்வொரு உறுப்புலையும் இந்த உயிர் சத்து ரெண்டு மணி நேரம் உச்சக்கட்டத்தில் இருக்கும்.
ம்.
அது நுரையீரலுக்கு போகிற டைம் வந்து அதிகாலை மூணு மணி. அந்த நுரையீரல் வந்து அதுக்கப்புறம் அஞ்சு மணி வரைக்கும் உச்சக்கட்டமாக ஆக்டிவ்ல இருக்கும். ஏற்கனவே ஆஸ்மாக்காரனுக்கு இந்த வீஸ் வந்து வந்து நொந்து போயிருக்குது. அப்போ நீங்கள் அப்போ போய் உச்சக்கட்டமாக வேலை கொடுத்தீங்கன்னா நுரத்தள்ளமான அடித்தா கீழே விழுந்துருவோம்னா அதுதான் asthuma. எங்களுக்கு இப்படி தனியாக காரணம் தெரிஞ்சதுனால முப்பது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் ஆஸ்மாவோட வேகத்தை குறைச்சிருவேன். அடுத்து பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளில் வாழ்க்கை முழுக்க வராமல் பண்ணிக்கலாம்.